வணக்கம். குட்டி ஸ்டோரி, நன்மையும் தீமையும். ஒருத்தர் நமக்கு நல்லது செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருக்கிறது இல்லை. ஆனால் அவரே நமக்கு ஒரு கெடுதல் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அதைய அவ்வளவு சுலபமாக மறந்துட மாட்டோம். என்னைக்கு பழி வாங்கலான்னு காத்துக்கிட்டே இருப்போம். சுவாமி சிவானந்தர் ஒரு கதையில் இதை சொல்லியிருக்கிறார், சொல்லி விளக்கம் சொல்லியிருக்காரு. ஒரு கிராமத்தில் ஒரு ஆள் இருந்தார். விவசாயம்தான் அவரோட தொழில். அவருக்கு ஒரே ஒரு பையன். ஒரே பையங்கிறதுனால ரொம்ப பிரியமாக பாசமாக வளர்த்தாரு. ஒரு நாள் அந்த பையனை ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. அவன் இறந்துட்டான். மகனை இழந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதும் அவனுக்கு பயங்கர கோபம். அந்த பாம்பு பேர்ல சரியான கோபம். உடனே ஒரு கோடாரிய கையில எடுத்துக்கிட்டான். அந்த பாம்பை தேடி பிடிச்சு அது மேல ஓங்கி ஒரு போடு போட்டான். அவ்வளவுதான், அந்த பாம்போட வால் துண்டா போயிருச்சு. வால் மட்டும் அப்படியே துண்டா கீழே கிடக்குது. பாம்பு ஓடி போயிருச்சு. அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு பயம் உண்டாயிருச்சு. அடிப்பட்ட பாம்பு நம்மளை பழி வாங்காம விட்டுருமா அப்படிங்கிற பயம். கொஞ்ச நாள் ஆச்சு. இப்படி பயந்துகிட்டே எத்தனை நாள் தான் இருக்கிறது? அந்த பாம்போட பேசி சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணான். உடனே ஒரு கோப்பையில பால் எடுத்துக்கிட்டான். போனான். பாம்பு புற்றுக்கு பக்கத்துல வச்சான். பாம்பு வெளியில வந்தது. இவன் விவரத்தை சொன்னான். அப்ப அந்த பாம்பு சொல்லிச்சான், இதோ பாரு, இனிமே நாம நண்பர்களா ஆகிறது அப்படிங்கிறது முடியாத காரியம். நான் உன்னை பார்க்குற போதெல்லாம் இல்லை உன்னை நினைக்கிற போதெல்லாம் எனக்கு என்னுடைய அறுபட்ட வால் தான் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி நீ என்னை பற்றி நினைக்கும் போதெல்லாம் இறந்து போன உன்னோட மகனோட நினைப்பு தான் உனக்கு வரும். ஒருவர் நமக்கு செய்யற தீங்கு நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிடுது. பழி வாங்குற சுபாவம் தலை தூக்கி நிக்குது. இப்படி சொல்லிட்டு அந்த பாம்பு புத்துக்குள்ளே போயிருச்சு. பொதுவா உலக இயல்பே இதுதான். மற்றவங்க நமக்கு செஞ்ச நல்லது எல்லாம் நாம சுலபமா மறந்துடுவோம். ஆனா அவங்க செய்த தீமைகள் நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போயிரும். அது மட்டும் இல்லாம பழி வாங்குறதுக்கான தருணத்தை எதிர்பார்த்து மனசு காத்துக்கிட்டு இருக்கும். அதனால என்ன ஆகுது? மனசுல அமைதியே இருக்காது. எப்பவுமே பயந்து பயந்து வாழ்வோம். அதனால வாழ்க்கையில மகிழ்ச்சியும் மன அமைதியும் வேணும்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்க செய்யற தீமைகளை மறந்துடணும். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நன்மைகளை மறந்துடவே கூடாது. எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். ஆயிரம் நன்மைகள் செய்தாலும் ஒரு தீமை அவனுடைய மனசுலேயே இருக்குன்னு சொல்லுவாங்க. நீ ஆயிரம் தடவை அவனுக்கு நன்மை செய்திருந்தாலும் ஒரு சின்ன ஒரு தீமை ஏதாவது நம்மளே அறியாம செஞ்சிருந்தோம்னா அந்த தீமை மட்டும்தான் அவனுடைய மனசுல நிலையா தங்கி இருக்கும். நம்மளுங்க சில பேர் பழி வாங்குற விதமே தனி. ஒருத்தன் இன்னொருத்தனை போட்டு அடிமை அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த வழியா வந்த ஒருத்தர், ஏன்டா அவனை போட்டு இப்படி அடிக்கிற அப்படின்னாரு. இவனை பழி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவன். எதுக்காக பழி வாங்குற அப்படின்னா, இவன் என்னுடைய முகத்தை பார்த்து தேவாங்குன்னு திட்டிட்டான் சார் அப்படின்னா. எப்போ திட்டுனா அப்படின்னு கேட்டார் அவர். ஆறு மாசத்துக்கு முன்னாடி சார் அப்படின்னா.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி திட்டுனாங்கிற, அதுக்கு இப்போ ஏன் அடிக்கிற அப்படின்னாரு. நான் என்னைக்கு தான் சார் தேவாங்க நேரில் பார்த்தேன் அப்படின்னு அவன். அதாவது எதையுமே சொல்லும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதை என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு கோபம் அதிகமாக வருது அப்படிங்கிறது தான் இதனுடைய எக்ஸாம்பிள். சிந்தித்து எதையும் கோபப்பட்டு வீணாக்கி கொள்ளாமல், வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாமல், நிதானத்துடன் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் வாழ்வோம். நன்றி.